வணக்கம். வெற்றி உறுதி, வெற்றி நம் கையில். டிஎன்பிசியில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது இலக்கண பகுதி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சொற்களை அகர வரிசைப்படுத்தும் போது உயிரெழுத்தில் தொடங்கும் சொல் இருப்பின் அதனை முதலில் எழுத வேண்டும். அதாவது அ முதல் ஔ வரையிலான எழுத்துக்கள் வரிசையாக வரும். உயிர்மெய் எழுத்துக்களை முதல் எழுத்தாக வைத்து வரிசைப்படுத்தும் போது எவ்வாறு சொல்லணும்? க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, ப, ழ, ள, ர, ந என்று இந்த வரிசையில் வரிசைப்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்துக்கள் ஒரே வரிசையில் க வரிசை பல வரும்போது க, கா, கி, கீ, கு, கூ, கே, கே, கை, கோ, கோ, கௌ என்ற முறையில் வரிசைப்படுத்த வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டு ஏடகம், அறிவு, இருள், ஊன், உடுக்கை, உடம்பு, அற்றம். அற்றம், அறிவு, இருள், உடம்பு, உடுக்கை, ஊன், ஏடகம். இப்படி நாம் பதிலாக சொல்ல வேண்டும். அதனை அடுத்து கேள்வியில் 2ல் இனிமை, ஓதல், அரவம், ஆணிரை, ஒருமை. இது எப்படி பதிலாக சொல்லணும், வரிசைப்படுத்தணும்? அரவம், ஆணிரை, இனிமை, ஒருமை, ஓதல் இப்படின்னு வரிசைப்படுத்தணும். அதனை அடுத்து நம்ம கேள்வி நம்பர் 3 வன்மை, கீற்று, கொடை, ஈசன், தாமரை, பணிவு, நட்பு. இதை எப்படி வரிசைப்படுத்தணும்? அகர வரிசைப்படுத்தி ஈசன், கீற்று, கொடை, தாமரை, நட்பு, பணிவு, வன்மை.
நாலாவது கேள்வி பாருங்க. சுண்ணம், செடி, சௌமியன், சீப்பு, சொல், செப்பு, சூளை. இது எப்படி சரியான முறையில் வரிசைப்படுத்தணும்னா, சீப்பு, சுண்ணம், சூளை, செடி, செப்பு, செமியன், சொல் இப்படின்னு வரிசைப்படுத்தணும். ஐந்தாவது கேள்வி, அற்றம், அங்கை, அர்ப்பணி, அட்டை, அச்சம், அவ்வை, அவ்வவை. இதை எப்படி வரிசைப்படுத்தணும்? அங்கை, அச்சம், அட்டை, அர்ப்பணி, அவ்வவை, அற்றம். ஆறாவது கேள்வி, கற்றல், கபடம், கண்ணீர், கமலம், கற்கண்டு, கஞ்சம். இதை எப்படி வரிசைப்படுத்தணும்? எப்படி சரியாக சொல்லணும்? விடையை எப்படி சொல்லணும்? கஞ்சம், கண்ணீர், கபடம், கமலம், கற்கண்டு, கற்றல் அப்படின்னு சொல்லணும். ஏழாவது கேள்வியை கவனிங்க. தண்ணீர், தவம், தடக்கை, தாப்பிசை, தன் பதம், தளிர். இது கேள்வி. இது எப்படி பதிலாக வரிசையாக சொல்லணும்? தடக்கை, தண்ணீர், தன்பதம், தவம், தளிர், தாப்பிசை அப்படின்னு சொல்லணும். இறுதியாக.